ரூபாய் ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு ஒரு வேலையை செய்ய A, B, C ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஏயும் பியும் சேர்ந்து அவ்வேலையின் பத்தொன்பது பை இருபத்தி மூன்று பகுதியை செய்வார்கள். பியும் சியும் சேர்ந்து அவ்வேலையின் எட்டு பை இருபத்தி மூன்று பகுதியை செய்வார்கள் எனில் ஏ பெறும் தொகை எவ்வளவு? ஓகே பாருங்க, அப்போ மூணு பேர் செய்யக்கூடிய பங்கு எவ்வளவு இருக்கும்? ஒரு பங்கு தானே. இப்போ A, B, C மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? ஒரு வேலையை முழுசா செஞ்சு முடிப்பாங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போறோம், நமக்கு ஏவோட பெரும் தொகை தான் கேட்குறாங்க. அப்போ ஏ பெரும் தொகை கேட்டாங்க அப்படின்னா ஸோ அப்போ ஏ அப்படியே வச்சுக்கலாம். இந்த பியும் சியும் சேர்ந்து எவ்வளோ வேலையை முடிக்கிறாங்க? பியும் சியும் சேர்ந்து எட்டு பை இருபத்தி மூணு. அப்போ பி பிளஸ் சிக்கு எவ்வளோ போடலாம்? எட்டு பை இருபத்தி மூணு போட்டுக்கலாம். Equal to one. So அப்போ என்ன ஆகும்? அப்போ ஏ அப்படியே வச்சுக்குவோம். இந்த எட்டு பை இருபத்தி மூணு அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் வருமா? அப்போ ஒன் மைனஸ் எட்டு பை இருபத்தி மூணு. அப்போ ஏவோடது எவ்வளோ வரும்? ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு எட்டு போச்சுன்னா பதினைந்து பை இருபத்தி மூணு. அப்போ ஏ வந்து எனக்கு எவ்வளோ? பதினைந்து பை இருபத்தி மூணு. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா மூணு பேருக்கு தான் ஐநூற்றி இருபத்தொம்பது ரூபா. அப்போ ஏக்கு மட்டும் எவ்வளோ கிடைக்குது? பதினைந்து பை இருபத்தி மூணு பங்கு தான் கண்டுபிடிச்சோம், விகிதம் கண்டுபிடிக்கணும்ல. அப்போ ஏவுக்கும் is to B plus சிக்கு உள்ள விகிதம் பார்த்துக்குவோம். ஏன்னா மொத்தம் மூணு பேர்ல ஏக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, பி பிளஸ் சி ரெண்டு பேருக்கு சேர்ந்து கிடைக்க வேண்டிய பங்கு. ஓகேவா? அப்போ ஏ ஏவோட பங்கு எவ்வளோ? பதினைந்து பை இருபத்தி மூணு is to B plus C ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ கிடைக்கும்? எட்டு பை இருபத்தி மூணு. ஓகேங்களா? இப்போ என்ன ஆகும்? விகிதம்லாம் காமனாக அடிக்கணுமா? இந்த இருபத்தி மூணுக்கு இருபத்தி மூணு அடிச்சிடலாம். எவ்வளோ வரும்? பதினைந்து is to eight. அதாவது ஏக்கு வந்து பதினைந்து, பியும் சிக்கு சேர்ந்து எவ்வளோ கிடைக்கும்? எட்டு பங்கு தான் கிடைக்கும். நம்ம கொஸ்டினாக கேட்டாங்க, ஏ பெரும் தொகை தான் கேட்குறாங்க. ஓகே, ஏ ஏவோட பங்கு எவ்வளோ? பதினைந்து. மொத்த பங்கு எவ்வளோ? இருபத்தி மூணு இன்ட்டு மொத்த அமௌண்ட் எவ்வளோ? ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ஸோ இருபத்தி மூணு இருபத்தி மூணு, அடுத்து இருபத்தி மூணு இருபத்தி மூணு எவ்வளோ வரும்? ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ பதினைந்து இன்ட்டு இருபத்தி மூணு எவ்வளோ வரும்? முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து. ஸோ அப்போ ஏ பெறக்கூடிய தொகை எவ்வளோ? முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து. ஆப்ஷன் அது செகண்ட் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஏ உடைய பங்கை கண்டுபிடிக்கிறோம். ஏ உடைய பங்கு கண்டுபிடிச்சாச்சுன்னா அடுத்து ஏ உடைய விகிதம் கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஏவோட விகிதம் கண்டுபிடிச்சாச்சுன்னா அந்த அமௌண்ட்டை ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம்.